பேர் என்னக்கா?
திவ்யாண்ணா.
திவ்யா.
ஆ.
எப்படி 5 ரூபா டீ எப்படி கட்டுப்படி ஆகுது?
கட்டுப்படி ஆகுதுன்னா ஆகும், நம்ம போடணும், அது பண்ணலாம். எல்லாருக்குமே கட்டுப்படி ஆகும். எங்களுக்கு வாடகை இல்லை, அட்வான்ஸ் இல்லை, அதனால எங்களுக்கு கட்டுப்படி ஆகுது.
இப்போ 750 மில்லி இது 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 இதுதான் ஃபுல் டீயா?
ஆமா, அது 750 ரூபா. 120 ஒரு 100 மில்லி, சரி 100 120 மில்லி வரும்.
120 மில்லி.
ஆமா, நார்மல் டீ.
எப்படி இந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்துச்சு முதல்ல?
இது இன்னைக்குன்னு இல்லை, ஒரு 7-8 வருஷமா இருந்துச்சு. சப்போர்ட் பண்ணல வீட்டுல யாரும். இந்த பொங்கலுக்கு அப்புறம் நான் போட்டேன் அவன் சண்டை போட்டு போட்டது.
இப்போ 5 ரூபால லாபம் உங்களுக்கு கிடைக்குமா?
போடாத, தாராளமா கிடைக்கும்ண்ணா. நமக்கு வாடகை கிடையாது, சொந்த ஆள், நம்ம கைக்கூலி தான், நமக்கு நம்ம வியாபாரம், அட்வான்ஸ் கிடையாது. அப்படிங்கும்போது நமக்கு போதும், வர்றது போதும். அது ரெண்டாவது, நான் சொந்த கடையே இதுக்கப்புறம் வச்சாலுமே நான் 5 ரூபா தான் போடுவேன்.
சொந்த கடை வச்சாலும்.
ஆமா, ஏன்னு கேட்டீங்கன்னா ஒண்ணும் இல்லை, இந்த இவரெல்லாம் காலைல இருந்து வர்றாங்க, 4-5 கடை தள்ளி வந்தா கூட ஒரு டீ சாப்பிட்றதுல 4-5 பிஸ்கெட் எங்களுக்கு நாங்கள் வந்து முக்கியமா நாங்கள் கொடுக்குற காரணமே டிரைவருக்காக தான்.
ஆ ஆ
ஏன்னா இந்த ஏரியால வந்து எல்லா டிரைவரும், எல்லா மாநிலத்து டிரைவருமே இங்கே வருவாங்க. வந்தாங்கன்னா லோடு கிடைக்காது, மெயின் விஷயம் அதுதான்.
ஆ
டென்ட் போட்டாங்கன்னா ஒரு வாரம் 10 நாள் அது மாதிரி இங்கேயே தான் இருப்பாங்க.
ஆ ஆ
டெய்லி 200 ரூபா 150 ரூபா தான் பேட்டா கிடைக்கும். அதில் அவங்க 3 வேளை சாப்பிடணும், மற்ற யூஸ் பண்ணிக்கிறணும்.
ஆ ம்.
அப்படின்னு ஒரு டீ பிஸ்கெட் ஈவினிங் டைம்ல சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நைட்டு சாப்பாடு கொஞ்சம் தள்ளும், கொஞ்சம் டைம் எக்ஸ்சேஞ்சு கிடைக்கும்.
இப்போ ஏழைங்க நிறைய பேர் வந்து வெறும் டீயே சாப்பிட்டுட்டு சாப்பிடாம இருக்காங்க.
நிறைய பேர் நீங்கள் இன்னும் சொல்ல போனால் சாயந்தரம் 4 மணிக்கு மேலே வந்தீங்கன்னா ஃபுல்லாக கொளுத்துக்காரங்க தான் வருவாங்க. 6 மணிக்கெல்லாம் மேலே வந்தீங்கன்னா கொளுத்து வேலை செய்கிறவங்க, பெயிண்ட் வேலை செய்கிறவங்க, இந்த மாதிரி கூலி தொழில் வேலை செய்கிறவங்க நிறைய பேர் இங்கே வருவாங்க.
இப்போ கார்
எனக்கு வந்து இல்லாத பட்சத்துக்கு தான் நாங்கள் இப்போ இந்த இவ்வளோ நாள் கொடுக்காம நான் இருந்தேன்.
ஆ ஆ
நமக்கு வந்து சப்போர்ட்னா எப்படி சொல்றது, ஒரு பிரச்சனை வந்துருமோ, அக்கம் பக்கத்துல என்ன பிரச்சனை வருமோ, இல்லை ப்ரெஷர் போடுவாங்களோ, ஏதாவது வந்து வருமோன்ற ஒரு பயத்துல தான் முக்கால்வாசி போடாம இருந்தது.
சிவனை கும்பிடாம வரவே மாட்டீங்களா?
ஆஹா மாட்டேன்.
எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க?
நாங்கள் 3 மணி 3:30 ஆகும் எந்திரிக்க. அவரை எந்திரிச்சு குளிச்சுட்டு வீட்டில் நான் முறவாசல் பண்ணிட்டு நேரம் மற்ற வேலை என் பசங்க பார்த்துப்பாங்க.
எந்திரிச்சு
நான் நேராக போய் சிவனை பார்த்து கும்பிட்டு இங்கே 5 மணிக்கெல்லாம் கடை திறந்துருவோம்.
சிவன் கிட்ட வேண்டும் போது காலைல என்ன சொல்லி வேண்டுவீங்க?
எதுவுமே கேட்க மாட்டேன். உன்கிட்ட கொடுக்கறதுக்கு என்கிட்ட எதுவும் இல்லை, உன்கிட்ட கேட்கறதுக்கு என்கிட்ட எதுவும் இல்லை. நம்மளோட ஒரே கொள்கை அதுதான்.
இல்ல ஒரு நாளைக்கு 100 ரூபா 150 ரூபா வரும்னு நினைப்பீங்களா? இல்ல 500 1000 ரூபா வரும்னு?
அந்த மாதிரிலாம் எனக்கு அந்த ஆம்பிஷனே கிடையாது சார்.
இப்போ இந்த 5 ரூபாவுல டீ கொடுக்குறீங்க, என்ன வருமானம் வரும் ஒரு நாளைக்கு?
சார் இப்போ எனக்கு டீல லாபம் இருக்குது இல்லைன்றது ரெண்டாவது. எந்த கடைக்காரருமே டீ வச்சு மட்டுமே லாபம் சம்பாதிக்க மாட்டாங்க. தொழில் பண்றவங்களுக்கு தெரியும், டீ வச்சுதான் லாபம் சம்பாதிக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. வாட்டர் பாட்டில் போகும், சாக்லேட் போகும், பிஸ்கெட்டு போகும், எல்லாத்துலயும் 50 50 பைசான்ற போது நமக்கு அந்த இதுல வர லாபம் இல்லாத ஒண்ணு கூட நமக்கு அதுல லாபம் 50 பைசா வரும்.
நின்றுட்டே தான் இருக்கணுமா, உட்காருவீங்களா?
இல்ல நின்னுட்டு தான் இருக்கணும். நின்னா தானே தெரியும் ஆயிட்டு, இல்லைன்னா தெரியாது. நான் கொஞ்சம் குள்ள வேற தெரியாது, நின்னுட்டு தான் இருக்கணும். காலைல நான் 5 மணிக்கு வந்தேன்னா வீட்டுக்கு போக 9 மணி ஆயிடும். 9 11 மணி கூட ஆகும் சில டைம்ல.
கடவுளை திட்டினது உண்டா, பாராட்டினது உண்டா?
நான் ரெண்டுமே செய்ய மாட்டேன்.
ம்.
இது வரைக்கும் நான் அவரை பார்த்து நான் வேண்டிக்கிட்டதே கிடையாது. நான் சொன்ன ஒரே விஷயம் அதுதான்.
ஆ.
உங்கள்கிட்ட கொடுக்கவும் என்கிட்ட எதுவும் கிடையாது, உங்கள்கிட்ட கேட்கறதுக்கு என்கிட்ட எதுவும் கிடையாது. படைச்சவனுக்கு தெரியும் நமக்கு என்ன செய்யணும்னு சொல்லி. எந்த மதமா இருந்தாலும் சரி, நம்ம இந்து மதம் மட்டும் கிடையாது, நீ எந்த மதத்தை எடுத்தாலும் படைச்சவனுக்கு தெரியும். ஈ எறும்புக்கு வடைக்க அளக்கிறபடிதான் நமக்கும்.
ம்.
நமக்கு இன்னைக்கு பொழுது இன்னைக்கு பழைய அளந்தே தீருவோம். நம்மளை விட கீழே நம்ம இங்க இருக்கிற சூழ்நிலை நம்ம பாக்குறோம் சார். நீங்க இதை தாண்டி நீங்க இந்தியாவெல்லாம் தாண்டி வேற வேற கண்ட்ரிக்கெல்லாம் போனீங்கன்னா, எனக்கு நான் படிக்கல, நான் ஸ்கூலுக்கு போனது கிடையாது.
ஆ, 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 ஆ.
அதனால எனக்கு அந்த நிலவரங்க தெரியலனாலுமே கூட நான் மீடியா கொஞ்சம் பார்ப்பேன். யூடியூப்ல நிறைய விஷயம் நான் பார்ப்பேன், செய்வேன். நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். நிறைய பேருக்கு சராசரி கிடைக்கிற விஷயம் கூட, தண்ணி கூட சராசரி நல்ல தண்ணி கூட கிடைக்கிறது இல்லை.
ம், ம். ஏமாத்திட்டு போறவங்களும் உண்டா இந்த 5 ரூபாயில?
இல்லை சார், மோஸ்ட்லி நான் இது வரைக்கும் அந்த பிஸ்கெட் அங்கே எடுப்பாங்க, இங்கே எடுப்பாங்க, அவங்க சொல்ற கணக்கு தான் நான் வாங்கியிருக்கிறேன். கடவுள் புண்ணியத்துல நிறைய நஷ்டம் எனக்கு, கடன் பால் எதுவும் எனக்கு 1008 கடன் இருந்தாலும் கூட நான் இது வரைக்கும் நான் அதை பத்தி கவலைப்பட்டதே கிடையாது.
இப்போ 5 ரூபா டீ சாப்பிட்டுட்டு 500 ரூபா கொடுத்துட்டு போனவங்களா இருக்காங்களா?
அந்த மாதிரிலாம் யாரும் இல்லை சார்.
100 ரூபா.
ஆனா வந்து 5 ரூபா டீ சாப்பிட்டு 10 ரூபா கொடுத்துட்டு, இல்லம்மா எனக்கு 5 ரூபா கொடுக்க கஷ்டமா இருக்குது, 10 ரூபா வலுக்கட்டாயமா கொடுத்துட்டு போனவங்க இருக்காங்க.
ஆ, ஆ. எத்தனை வருட போராட்டமா உங்க வாழ்க்கையில?
போராட்டம்லாம் ஒண்ணுமே இல்லை சார். வாழ்க்கையில என்ன சார் போராட்டம் இருக்குது?
இல்லம்மா, இப்போ எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறீங்களா, அதுக்கு சொல்றேன்.
அதெல்லாம் கிடையாது. சிரிப்பு நம்ம இன்னைக்கு அடுத்த நிமிஷம் யாருக்குமே நடந்து இங்க நின்று நான் எத்தனையோ ஆக்சிடென்ட் பாக்குறேன்.
ஆ, ஆ.
டீ இங்க நின்று எத்தனையோ ஆக்சிடென்ட் பாக்குறேன். சுகர் நார்மலாங்க.
நிறைய நிறைய ஆக்சிடென்ட் பாத்துக்கிறீங்க.
நீங்க ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா தெரியும் சார்.
ஆ, ஆ,
ஹாஸ்பிட்டலுக்கு போங்க. எங்களை மாதிரி ஆளுங்களை நீங்க பேட்டி எடுக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு போங்க.
ஆ, ஆ,
எவ்வளவு பேர் கை கால் உடஞ்சி நிறைய பேர் நிறைய விஷயம் இல்லாம இருக்காங்க சார். நமக்கு நிறைய கிடைச்சது, கடவுள் ஏகப்பட்ட வசதி கொடுத்துருக்குறான்.
ஆ,
நீங்க இதை பார்த்து வறுமைன்னு சொல்றீங்க.
ஆ, ஆ, ஆ.
நீங்க இதை பார்த்து இது வறுமையே இல்லை, இது நல்ல வாழ்க்கை. இது
சந்தோஷமா இருக்கிறீங்க.
இதை விட கீழ் மட்டம், அதை விட கீழ் மட்டத்துல இருக்கவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. எனக்கு இது கிடைச்சது பெரிய வாழ்க்கை, பணக்கார வாழ்க்கை இதெல்லாம்.
எவ்வளோ பெரிய சூழ்நிலை வந்தாலும் 5 மணிக்கு தந்துருவீங்க.
ஆமா சார், எந்த மழை வெயில் எதுனாலும் சரி நமக்கு அது தள்ளி போடுறது இதே கிடையாது.
5 மணிக்கு ஆரம்பிச்சுட்டீங்க.
ஆமா, 5 மணிக்கு இங்க வந்துருவோம்.
நைட்டு 10 மணிக்கா?
10 மணி நைட்டு 5, காலைல 5 மணிக்கு வந்துடும். திறந்து நம்ம டீ கொடுக்க 6 மணி ஆயிடும். ஏன்னா வாசல் பெருக்கணும், தண்ணியெல்லாம் எடுத்து வைக்கணும், பூஜை போடணும், அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
சரிங்கன்னா சிவனே வந்து மனித ரூபத்துல வந்து டெஸ்ட் வச்சிருக்காரா?
தெரியல சார், நீங்களே சொல்றீங்க மனித உருவம்னு. மனித உருவத்தை நம்ம யாரை சிவன் சொல்லி பார்க்க முடியும்?
ஆ.
அதை அவர் எனக்கு
இல்லம்மா, திடீர்னு ஒரு டீ சாப்பிட்டு 5 ரூபா டீ சாப்பிட்டுட்டு 500 ரூபா நோட்டு நீட்டுறவங்களாம் இருப்பாங்க.
இல்ல, அது மாதிரிலாம் யாரும் இல்லை. 5 ரூபா டீ சாப்பிட்டுட்டு காசு இல்லைன்னு சொன்னவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர் தான் சிவன் என்ன பொறுத்த மட்டும். ஏன்னா அதுதான் சோதனை. கொடுத்துட்டு போறவர் சிவன் கிடையாது. என்கிட்ட இல்ல இருக்கிறத குடுன்னு சொல்லி வாங்கிட்டு போறாரு பாத்தீங்களா, அவர் தான் சிவன். அதுலதான் நம்மளோட பொறுமையும் நம்மளோட மனசையும் அதுலதான் அவர் டெஸ்ட் பண்ணுவார். என்னை பொறுத்த மட்டும் அதான் சிவன். கொடுத்துட்டு போறவர் சிவன் கிடையாது. உங்ககிட்ட நான் இல்லாத சூழ்நிலை நீ தானம் பண்றியா, இருக்கும்போது தானம் பண்றது தானம் கிடையாது, அது வந்து என் விரயம். நீ இல்லாதப்ப சூழ்நிலை நீ பண்ற பாருங்க தானம், அதுதான் தானம். நீ இல்லாதப்பையும் கொடுத்து பாக்குறியா, நான் கேட்டா நீ கொடுக்குறியா? அது எந்த சிவன் கிடையாது, எந்த மதத்திலயுமே எல்லா சாமியுமே கேட்கிற ஒரே விஷயம் அதுதான்.
மதுரையா சொந்த ஊர் உங்களுக்கு?
எனக்கு பூர்வீகம் மதுரை தான்.
பிறந்ததுல இருந்து சந்தோஷமா இருக்கீங்களா எப்படி?
ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். எனக்கு கஷ்டம்னு எங்க வீட்டுக்காரர் கல்யாணம் பண்ணி இது வரைக்கும் நான் கஷ்டம்னு என்னை எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே நான் அப்ரிஷியேட் பண்ணுவேன். அவரோட ஊக்கம் தான் நாங்கள் இவ்வளோ தூரம் சந்தேகப்பட்டது இல்லை. ஒரு நாள் கூட இத்தனை மணிக்கு இருக்கிற, இவ்வளோ மணிக்கு வர்ற, எனக்கு இன்னும் பூஸ்டப் பண்ணுவார். இன்னும் இந்த சாமான் வாங்கி போடு, அந்த சாமான் வாங்கி போடு. ஏன் 5 ரூபா வேணான்னு சொன்னாங்கன்னா பிரச்சனை பண்ணுவாங்க. எனக்கு இதுல சப்போர்ட் வந்து சமுதாயத்துக்கெல்லாம் பயம்.
சமுதாயத்துக்கு பயப்படுவீங்க. அவங்க அவங்க
அவர் நான் பயப்பட மாட்டேன். என் சமுதாயம்னா என்ன, மக்கள் தான் சமுதாயம். மக்களை பார்த்து ஏன் பயப்படணும்?
குடிகாரங்களும் வருவாங்களா? ஏன்னா ரோட்ல என்ன பண்ணுவீங்க அவங்க வந்தா?
நிறைய பேர் வருவாங்க. நான் என்கிட்ட இது வரைக்கும் பிரச்சனை பண்ணதில்லை சார். ஒரே ஒரு ஆள் மட்டும் பிரச்சனை பண்ணாங்க. பக்கத்துல இருக்கவங்கள சொன்ன உடனே அவங்க போயிட்டாங்க. மற்றபடி எல்லாருமே வருவாங்க, நிறைய வரும்,
இப்ப இங்க நல்லவங்களும் வருவாங்க, கெட்டவங்களும் வருவாங்க, ஜொல்லு கேரக்டரும் வரும். வேணுமென்னு உங்களையே பாத்துக்கின்னு எப்படி சமாளிப்பீங்க?
நிறைய வரும் சார். நாம பார்த்தேன்னா நான் திருப்பியே பார்க்க மாட்டேன். நம்ம பார்த்ததை நம்ம பார்த்துக்கிட்டே இருப்பான். நீ எவ்வளவு நேரம் பார்த்துக்கிட்டே, உன்னால பார்க்க மட்டும்தான் முடியும், வேற என்ன பண்ண முடியும்?
ஆமா ஆமா
நீங்க சொல்லுங்க. எந்த ஒரு விஷயமே நம்மளோட அப்ரோச் தான். நீ பார்த்து நான் பார்த்தாதான் அது தொடரும்.
ஆமா ஆமா.
நீ எதனா பண்ணிட்டு போய் நம்ம வேலை நம்ம பார்த்தோம்னா அது எப்படி தொடரும்? அது முடிவுதான் செய்யும். எவ்வளவு நேரம் நிற்ப?
குரூப்ல நிறைய சாப்பிட்டுட்டு காசு கொடுக்காம போறவங்களும் இருக்காங்களாமா குரூப்ல?
இருக்காங்க சார். என்னன்னா
சிகரெட் மட்டும் கரெக்டா காசு வாங்கிடுவீங்களா?
ஆமா, அது மட்டும் யாருக்கும் கடனே அது நான் கடன் கொடுக்க மாட்டேன்.
அது அத்தியாவசிய பொருள்ல.
கடன் இது வரைக்கும் கொடுத்தது.
ஐயா எப்படி இந்த அம்மா பாராட்டுறீங்களா எப்படி இந்த மாதிரி?
பாராட்டவா? அதுக்கெல்லாம் வார்த்தையே கிடையாது. அது சொல்லிருச்சு, நான் மனசுக்குள்ள வச்சிருக்கேன், அவ்வளவுதான்.
எனக்கு 20 ரூபா கொடுத்தேன்.
அது சொல்லிருச்சு. ஏன்னா ஒரு சீரட்டை 5 ரூபா அதிகம் வச்சு விற்கிற ஆளுகள்லாம் நான் பார்த்துருக்கேன். இந்தியா பூரா சுத்துறேன். சொன்னது பூரா 100க்கு 100 உண்மை. போதுமா? நான் டீ ஒரு நாளைக்கு 10 டீ சாப்பிடுவேன். ஆனா இந்த அவங்க கடை வச்சு இப்ப வந்து நான் 5 டீ சாப்பிட்டேன். ஆமா, அதனால வந்து இதெல்லாம்
ஐயா இப்ப இவங்க சாதனை பெண்மணியா வேதனை பெண்மணியா?
கண்டிப்பான முறையில் சாதனை பண்ண முடியாது. மனசு வேணுங்க. கோடி கோடியா கொட்டிக்கிறதா மனசு வேணும். எத்தனை கடையை பார்க்கணும். 20 ரூபாய் 25 ரூபா விற்கலாம் டீ, இதே டீ தான். இப்ப அந்த அம்மா 5 ரூபா விற்கணும், குவாலிட்டியாவது குறைஞ்சிருக்கா? சும்மா ஏனா தானே கொடுக்கா? அதுவும் இல்லை. வழக்கம் போல எல்லாரும் எப்படி கொடுக்காலும் அப்படிதான் கொடுக்கும். நான் காலையிலே பார்த்தேன். நான் ரொம்ப நாளைக்கு வந்து இந்த பக்கம் அந்த புல்லட்ல தான் ஓடிட்டு இருக்கேன். காலையிலே பார்த்தேன் நான்.
சிறப்பு. உங்க பிள்ளைங்க எல்லாம் என்ன சொல்றாங்க?
என் பசங்க தான் சார் எனக்கு பெரிய தூணு.
என் பசங்க, எனக்கு 2 பொண்ணு ஒரு பையன்.
எத்தனை பிள்ளைங்க?
என் பொண்ணு நான் எந்திக்கும் போதே 3 மணிக்கு என் கூட எந்திரிச்சுக்கும்.
ம்.
என் கூட தூங்கும் போதே என் பசங்க தூங்குவாங்க. இது நாள் வரைக்கும் ஒரு நாள் கூட எங்க அம்மா இத்தனை மணிக்கு என்னை எந்திக்கிறாங்கன்னு என்னை திட்டினதும் கிடையாது, என்னை எதிர்த்து பேசுனதும் கிடையாது. என் கூடயே தான் வந்து கஷ்டப்படுவாங்க. என் பசங்க இல்லைன்னா நான் இந்த விஷயத்த செஞ்சுட்டே இருக்க முடியாது, என்னால வாய்ப்பே கிடையாது.
எத்தனை மணிக்கு தூங்கி கரெக்டா 5 மணிக்கு எந்திரிக்கிறீங்க? 3 மணிக்கு?
நாங்க தூங்க 12 மணி ஆயிரும் சார். 12 1 மணி கூட ஆகும் சில டைம்.
4 மணி நேரம் 5 மணி நேரம் தான் தூக்கம்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். பகல்ல எங்க பெரிய பொண்ணு மாத்தம் கொஞ்ச நேரம் ஒரு 2 ஹவர் ரெஸ்ட் எடுத்துட்டு வருவேன். அதுவும் ஜாமான் வாங்க வேண்டிய வேலை இருந்துச்சுன்னா அதுவும் கொஞ்சம் கஷ்டம்
இப்போ பொதுவா இங்க வர்றவங்க உங்களை என்ன சொல்றாங்க?
சார். அது மத்தவங்களோட ஜட்ஜஸ் எல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டு காதுல வாங்கணும்.
இல்லம்மா, சில பேர் வந்து பேசுவாங்க, சில பேர் பேச மாட்டாங்க.
என்ன பேசினாலும் நான் அதை இது வரைக்கும் மைண்ட்ல ஏத்துனதே கிடையாது ஒரு நாள். அது மாதிரி நம்ம நான் இல்லை, எந்த பொண்ணுமே சரி அது மாதிரி மைண்ட்ல ஏத்திட்டாங்கன்னா அது ஒரு சர்க்கிள் மாதிரி அதுக்குள்ள முடிஞ்சிடும் வாழ்க்கை. நமக்கு என்ன வேணும்னு நமக்கு தான் தெரியும். அதை பார்த்தா நம்ம போய்கிட்டே இருக்கணும்.
ம்,
நமக்கு வந்து எப்பயுமே பார்வை நேர்கொடியா இருக்கணும்.
ம்,
நம்மளோட பார்வை நேரா இருந்துச்சுன்னா நீங்க சைட்ல இருக்கிறது என்ன வேணாலும் இந்த காதுக்கு வேலை கொடுக்க கூடாது. இந்த காதுக்கு எதுக்கு நம்ம வேலை கொடுக்கணும்? இந்த ஒரு இனிமையா இளையராஜா சாங் கேட்கலாம், நல்ல விஷயங்கள் கேட்கலாம்.
ம்.
நீங்க காலைல சிவன் கோயிலுக்கு போனீங்கன்னா ஓதுவாங்க, அதை கேட்கலாம். மசூதிக்கு போனா அது ஓதுவாங்க, அதை கேட்கலாம். நல்ல விஷயங்கள் செவி சாய்க்கலாம்.
ஆ,
மற்றதுக்கு நீங்க செவி சாய்ச்சீங்கன்னா நீங்க நினைச்சதை சாதிக்கவே முடியாது. நான் 5 ரூபா டீ போட்டப்ப எனக்கு என்ன எப்படி சொல்ற, டிக்ளேர் பண்ணாத ஆளே கிடையாது.
ஆ,
போடாத உன்னால சமாளிக்க முடியாது. நான் ஏன் இதுன்னா 10 ரூபாய்க்கு நம்ம இவ்வளவு தூரம் போடுறோம்னா நம்ம 5 ரூபாய்க்குன்னு போடுறப்போ அதுக்குண்டான, இப்போ நாங்கள் 10 ரூபாய்க்கு போடுறப்போ நாங்கள் இங்கே தான் சாமான் வாங்குவோம்.
ஆ, ஆ,
நான் 5 ரூபாய்க்கு போடணும்னு அந்த கான்செப்ட் எடுத்தப்ப இது எங்க மலிவா கிடைக்கும், இதுக்கு உண்டான பொருள் வந்து எங்க மலிவா கிடைக்கும்.
ஆ, ஆ,
அப்ப அதுல நம்ம மொத்தமா வாங்கி நம்ம வைக்கும் போது அதுல நம்ம வர்றது ஓரளவுக்கு எனக்கு 5 ஒரு டீக்கு மேல 6 ரூபா 7 ரூபா கிடைச்சிருக்கும்.
ஆ.
இப்ப எனக்கு ஒரு 1 ரூபா 3/4 ரூபா கிடைக்குது. லாபமே இல்லாம நான் தொழில் பண்ணல. நான் அதை பொய்ன்னு சொல்ல மாட்டேன். லாபம் இல்லாம நான் தொழில் பண்ணல, பண்றேன்.
அதாவது நிறைவான ஒரு வாழ்க்கையை வாழணுன்றீங்க.
ஆமா,
நம்மளால ஒரு சின்ன உதவி தானே.
எனக்கு இல்ல சார். இருந்தா எனக்கு 30 ரூபா சாப்பாடு, நீங்க என்ன நினைச்சீங்க, 30 ரூபா சாப்பாடு 10 ரூபா ஜூஸ் போடணும். அதுக்கு நான் இப்ப பிளான் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். அதுக்கு எங்கெங்கெல்லாம் எப்படி பொருள் கிடைக்கும். அதே மாதிரி தரமும் குறையக்கூடாது. இவர் சொன்னார் பாத்தீங்களா, 5 ரூபா கட்டி நம்ம ஏனதானு போட்ட முடியாது. அந்த தரம் குறையக்கூடாது. ஏன்னா 5 ரூபா தானே டீ, அப்ப தரம் எப்படி இருக்குமோ அந்த எண்ணங்கள் ஜனங்களுக்கு வரக்கூடாது. தரமும் குறையக்கூடாது, விலையும் மலிவா இருக்கணும். பாக்கெட்ல இருக்கிற காசு அவங்க வீட்டுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்.
இப்ப இங்க டீ கடை பொறுத்தவரையில இது பைபாஸ்ல இருக்கிறதுனால எப்படி ஃபேமிலியா வர்றாங்களா இல்ல ஆண்கள் மட்டும் வர்றாங்க?
இல்ல சார், மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா காலேஜ் பசங்க, டிரைவருங்க, ஃபேமிலிக்கெல்லாம் இங்க வேலை. ஆனா லேடிஸ் சாயந்தரம் பாத்தீங்கன்னா காலேஜ் பொண்ணுங்க வருவாங்க.
அது மாதிரி நம்ம லேபர்ல வேலை செய்யற பொம்பளை ஆளுங்களும் வருவாங்க, நிறைய பேர் லேடிஸ் வருவாங்க. ஆனா ஃபேமிலிங்களும் வருவாங்க. ஹாஸ்பிட்டல் உள்ள வந்து பேஷண்ட் அட்மிட். முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, பேஷண்ட் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வந்து ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை 10,000 ரூபாய் செலவாகுதுன்னா அவங்களுக்கு கிட்டத்தட்ட சாப்பாடு செலவு ஒரு 20,000 இழுத்துரும்.
ஆமா.
ஒரு 10 நாள் அட்மிட் பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு தோசை கேண்டீன்ல இவ்வளவு செலவாகும்.
ஆமா. ஆ ஆ
ஒரு டீ வாங்க போனீங்கன்னா ஒரு கப்பு டீ எடுத்தீங்கன்னா 25-30 ரூபா ஆகும்.
ஆ
எங்ககிட்ட ஒரு டீ 5 ரூபான்றப்ப ஒரு கப்பு வாங்கிட்டு போய் நான் சில்வர் கவர் தான் போடுவேன்.
ஆ ஆ ஆ
இந்த கவர் தான் நாங்கள் போடுவோம். பிளாஸ்டிக் கவர் கூட நான் யூஸ் பண்ண மாட்டேன்.
இதுதான்.
இதுதான். ஏன்னா இது வந்து ரீயூஸ் இல்லை, மக்குற பொருள். அது மக்காத பொருள். நான் பிளாஸ்டிக்கை மேக்சிமம் தவிர்க்கிறாள்.
இப்போ யாராருக்கெல்லாம் இலவசமா கொடுக்குறீங்க பொதுவா?
பொதுவாக பார்த்தீங்கன்னா காசு இல்லையேன்னு குடிக்கிறவங்களும் கேட்க மாட்டேன். அதே மாதிரி 65 வயசுக்கு மேலே யார் வந்தாலும் காசே வாங்க மாட்டேன்.
ம்.
அதே மாதிரி நிறைய வந்து வழிபோக்கர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க.
திருநங்கைங்க
தாராளமாக அவங்க திருநங்கைன்னு கூட சொல்லக்கூடாது, சிவன் பார்வை தான் நான் என்னை பொறுத்த மட்டும்.
ஆ.
ஒருத்தரை
இது இவங்க மாற்றுத்திறனாளி
அவங்கள கண்டிப்பாக என்னோட சப்போர்ட் 100க்கு 200% உண்டு.
ஆ.
நான் மாற்றுத்திறனாளி யாருன்னா வந்தால் நான் போய் தான் டீ கொடுத்துட்டு வருவேன். அவங்கள அங்கேருந்து வர சொல்ல மாட்டேன். எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் வெயிட் பண்ண சொல்லிட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு தான் வருவேன்.
அதிகாரம் பண்றவங்களும் உண்டா?
நிறைய உண்டு சார், நிறைய உண்டு.
ஆ.
பிரச்சனை பண்றவங்க கடையை வைக்க விட மாட்டேன், கடையை தூக்கிடுவேன், நீ பிளாட்ஃபார்ம்ல கடை வச்சிருக்க, அதை சீப்பா பேசுறவங்களும் உண்டு, கேவலப்படுத்துறவங்களும் உண்டு. அது அவங்க பார்வையில பார்க்கும்போது கேவலம். என்னை பொறுத்த மட்டும் நான் உழைச்சு சம்பாதிக்கிறேன், எனக்கு கேவலம் இல்லை. நான் ஒரே வார்த்தை சொல்றேன், நீ எவ்வளவு பெரிய ஆளானாலும் அது உன்னால கடையை மட்டும் தான் எடுக்க முடியும், கொலையா பண்ண முடியும்? இந்த இடம்லாம் இன்னொரு இடம், உலகம் எவ்வளவு பெருசு, இது இல்லைன்னா இன்னொரு இடம், அதுவுமே இல்லைன்னா இன்னொரு இடம், அதுவுமே இல்லைன்னா இன்னொரு இடம்.
யாராவது ஒருத்தராவது உங்க சொந்த கதை சோக கதையை கேட்டது உண்டா?
நான் கேட்டாலும் எனக்கு சோக கதையே கிடையாது சார்.
சந்தோஷமான வாழ்க்கை தான்.
எனக்கு கஷ்டம்னு அவங்க வந்து சொல்றாங்க. என்னை பொறுத்த மட்டும் எந்த ஒரு ஏற்றத்தாழ்வுமே நான் அனுபவம் தான் சொல்லுவேன், கஷ்டம்னே சொல்ல மாட்டேன்.
நிறைய பெண்கள் இதை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்க அறிவுரைனா என்ன சொல்ல விரும்புறீங்க?
தயவு செஞ்சு யாரையுமே நம்பாதீங்க. உங்க மனசு என்ன சொல்லுதோ அதை செய்யுங்க. அப்பதான் நீ எங்க போனாலுமே நீ தைரியமா ஜெயிக்க முடியும். இதுதான் என்னோட பதில்.
இன்னைக்கு அக்காவுடைய தன்னம்பிக்கைக்காக நம்ம சேனல் மூலம் அவங்களுக்கு ஒரு கௌரவப்படுத்த போறோம்.